ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். தேவஜனமே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தெய்வ செய்தி போன பகுதியில் பார்த்தோம். தேவ பிள்ளைகள் ஜெபம் பண்ணால் மட்டும் போதாதா, உபவாசிக்கணுமா? எதனால் உபவாசிக்கணும், இந்த உபவாசத்தை ஏற்படுத்தினது யார் அப்படிங்கிறத பார்த்தோம். தேவஜனமே, இந்த உபவாச ஜெபத்தை ஏற்படுத்தினது கர்த்தர். ஏன் ஆண்டவர் உபவாச ஜெபத்தை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதன் கர்த்தரை விட்டு போகும்போது, பாவம் செய்யும் பொழுது அந்த பாவத்திலிருந்து அவன் மனஸ்தாபப்பட்டு திரும்பி தன்னை தாழ்த்தி ஆண்டவரோட சமூகத்தில் மன்றாடும் பொழுது தேவன் அவர்களுக்கு மனம் இறங்கி அந்த ஜெபத்தை தேவன் கேட்டு பலன் அளிப்பதற்காக உபவாசத்தை தேவன் அங்கீகரிக்கிறார். அதற்கு பிறகு இந்த ரெண்டாவது பகுதியில் நம்ம பார்க்க போகிற காரியம், இந்த உபவாச ஜெபத்தினால வரக்கூடிய நன்மைகள் என்ன. மத்தேயு புஸ்தகத்தில் பதினேழாவது அதிகாரத்தில் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கும். ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்துட்ட வருவார். ஆண்டவரே, என் மகனை சுகமாக்குங்க, அவன் சந்திர ரோகியா இருந்து அடிக்கடி தீயிலையும் தண்ணீர்லையும் விழுகிறான், ஒரு அசுத்த ஆவி அவனை மிகவும் அலக்களிக்குது, என்னால் முடியல ஆண்டவரே, அந்த மகனை வச்சு என்னால் பாதுகாக்க முடியல, மிகவும் கொடிய வேதனைப்படுற ஆண்டவரே, அந்த மகனுக்கு எப்படியாவது விடுதலை கொடுங்க சுவாமி அப்படின்னு கேட்கும் பொழுது இன்னொரு காரியத்தையும் சொல்லுவார். இந்த மகனை உம்முடைய சீசர்கள்ட்ட கொண்டு வந்தோம், ஆனால் உங்க சீசர்கள்னால அவனை சுகமாக்க முடியல, அந்த அசுத்தாவியை விரட்ட முடியலன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்துட்டு சீசர்களை பார்த்து கடிந்து கொள்வார். அப்படி கடிந்து கொள்ளும் பொழுது என்ன வார்த்தையை அவர் பிரயோகப்படுத்துவார் அப்படின்னு சொன்னா, விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியை எது வரைக்கும் நான் உங்களோட கூட இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இந்த அசுத்தாவியை எங்கனால ஓட்ட முடியாம போச்சுன்னு சொல்லி சீசர்கள் கேட்பாங்க. உங்க அவிசுவாசத்தினால தான் அந்த அசுத்தாவியை உங்களால ஓட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனத்தை சொல்லுவார், ஒரு வார்த்தையை சொல்லுவார். வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம்.
இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார்.
அவர் சீசர்களை கடிந்து கொள்ளும் பொழுது, நீங்க ஜெபம் பண்ணல, அதனாலதான் இந்த பிசாசு போகலைன்னு அவர் சொல்லலை. இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன ஒரு காரியம், உங்களுடைய அவிசுவாசத்தினாலதான் இந்த பிசாசு புறப்பட்டு போகல, கடுகு விதையளவு விசுவாசம் இருந்தா இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொன்னா கூட அது அப்படியே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இங்க சொல்றாரு உபவாசமும் ஜெபத்தினால பிசாசு புறப்பட்டு போகணும். அப்ப விசுவாசம் வேணுமா, ஜெபமும் உபவாசமும் வேணுமா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்படின்னா, ஒரு மனுஷன் ஜெபிக்கும் பொழுது, உபவாசிக்கும் பொழுது அவர்களுக்குள்ள விசுவாசம் புறப்பட்டு வரது. தேவஜனமே, இப்ப ஆண்டவர் சொல்றாரு, மலையை பார்த்து விசுவாசத்தினால போன்னு சொன்னா அது போகணும். அப்படி இல்லைன்னா என்ன அர்த்தம்? நமக்குள்ள விசுவாசம் இல்லைன்னு சொல்லி அர்த்தம். அப்ப மலையை பெயர்க்கிற அளவுக்கு விசுவாசம் வரணும்னு சொன்னா நமக்குள்ள அந்த விசுவாசம் இருக்கணும். அந்த விசுவாசம் எப்ப வரும்? விசுவாசத்தோட நம்ம ஜெபம் பண்ணும் பொழுதும் உபவாசிக்கும் பொழுதும் தேவன் அந்த விசுவாசத்தை கிருபையா பெருக்கெடுத்து ஓட வைக்கிறார். இயேசு கிறிஸ்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாற்பது நாட்கள் உபவாசம் பண்ணி அவர் ஜெபிக்கிறார். அவர் பரிசுத்தாவியினால உற்பத்தி ஆனவர் தான், தேவனுடைய வல்லமை நிறைந்தவர் தான். பரிசுத்தாவியானவர் அதிக அதிகமா அவருக்குள்ள நிறைந்திருந்தது உண்மைதான். அவர் எந்த பாவமுமே இல்லை. அவர் உபவாசிக்கணுமா? மத்தேயு புஸ்தகம் நாலாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், ஆவியானவராலே ஏவப்பட்டு வனாந்தரங்களுக்கு கொண்டு போகப்பட்டார். அந்த வனாந்தரத்துல நாற்பது நாட்கள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறார். எதற்காக? தேவனுடைய வல்லமையை பெறுவதற்காகவும் பிசாசினால சோதிக்கப்படுவதற்காகவும் அதுல இருந்து அவர் ஜெயிக்கிறதற்காகவும் நமக்கு முன்மாதிரியா இருக்கிறதற்காகவும். தேவஜனமே, தேவ குமாரனே உபவாசிக்கிறார்னு சொன்னா நீங்களும் நானும் உபவாசிக்க வேண்டியது எவ்வளவு அவசியம். அவருடைய வாழ்க்கையில உபவாசம் இருந்துச்சு, ஜெபம் இருந்துச்சு. அதனாலதான் வெற்றியுள்ள ஒரு ஊழியத்தை செய்தார். அவர் செய்த மூணரை ஆண்டு கால ஊழியம் இன்னைக்கு இத்தனை ஆயிரம் வருஷம் ஆயும் நிலை நிற்கிறதற்கு காரணம் அவருடைய உபவாசம், அவருடைய ஜெபந்தான். தேவஜனமே, உங்க வாழ்க்கையில அநேகம் போராட்டங்கள் வருவது உண்டு. பிசாசு எதுலையாவது நம்ம விழுந்துட மாட்டோமான்னு சொல்லி கண்ணிகளை விதைத்து கொண்டே இருப்பான். நம்ம ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, வாரத்துல குறைஞ்சது இரண்டு நாட்களாவது உபவாசிக்க வேண்டியது அவசியம். நீங்க கேட்கலாம், இது எந்த இடத்துல இருக்குது? வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் பண்ணுங்கிறது எந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு? தேவஜனமே, பரலோக ராஜ்யத்துக்கு போகக்கூடிய நாலு வழிகளை குறித்து இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, சதுசேயர் பரிசேயருடைய நீதியை பார்க்கிலும் உங்களுடைய நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டீர்கள்னு ஆண்டவர் சொன்னார். இந்த பரிசேயன்ட்ட காணப்பட்ட நீதி என்ன? அவன் தேவாலயத்துக்கு போய் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட சொல்றான், ஆண்டவரே, நான் வாரத்துல ரெண்டு நாள் உபவாசம் பண்ணி ஜெபிக்கிறேன், என் சம்பாத்தியத்திலெல்லாம் தசம் வாங்க கொடுக்குற ஆண்டவரே. இவனுடைய நீதி இதுதான், பரிசேயனுடைய நீதி இதுதான். அப்ப இந்த நீதியை விட அதிகமான நீதி நம்மகிட்ட இல்லைன்னா பரலோக ராஜ்யம் போக முடியாது. இன்னைக்கு நம்ம பிஸியான ஷெட்யூல்ல வாழ்றோம். வேலைக்கு போகணும், படிக்கணும், குடும்ப வேலை செய்யணும், குடும்ப காரியங்களை பேசணும். இன்னைக்கு பல பேர் இவ்வளவு வேலையிலையும் செல்போனை கீழே வைக்கிறதில்ல. இவ்வளோ பிஸியாக இருக்கிறோம். பல பேர் சீரியலை விட்டு வெளியில வர்றதில்ல, பல பேர் சினிமா விட்டு வெளியில வர்றதில்ல. ஆனாலும் நம்ம சொல்றோம், ஜெபிக்க நேரம் இல்லை, உபவாசிக்க நேரம் இல்லை. ஏன்னா பல பேர் வாதாடுறாங்க, ஏன் உபவாசம் பண்ணி தான் ஜெபிக்கணுமா?
இல்லைன்னா ஆண்டவர் கேட்க மாட்டாரா? தேவஜனமே, சதுசேயர் பரிசேயருடைய நீதியை பார்க்கிலும் நம்மளுடைய நீதி அதிகமாக இராவிட்டால் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியாது. பிசாசு நம்மளுடைய வாழ்க்கையில வியாதிகளை கொண்டு வரலாம், கடனை கொண்டு வரலாம், தரித்திரத்தை கொண்டு வரலாம், கணவன் மனைவிக்குள்ள போராட்டங்களை கொண்டு வந்து கொண்டிருக்கலாம். அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு மேல பிசாசு மறைந்து கிரியை செய்வான். உங்க வாழ்நாட்கள்ல வாரத்துல இரண்டு நாட்களோ அல்லது ஒரு மாதத்தோட கடைசியில மூன்று நாட்கள் நீங்க உபவாசம் பண்ணி குடும்பமா ஜெபிக்கலாம். அப்படி ஜெபிக்கும் பொழுது தேவன் மறைவா கிரியை செய்யக்கூடிய ஆவிகளை தேவன் விரட்டும்படி, உங்களை கொண்டு விரட்டும்படி தேவன் விசுவாசத்தை கொடுத்து பெரிய காரியங்களை செய்வார். தேவஜனமே, அடுத்ததாக பிசாசுகளை விரட்டுவதற்கு உபவாசமும் ஜெபமும் தேவை. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கும் இந்த உபவாசம் தேவை. யூதா தேசத்துல யோசபாத் அப்படிங்கிற ஒரு ராஜா தன் ராஜ்ய பாரத்துல இருக்கும் பொழுது அந்த யூதா தேசத்துக்கு விரோதமா அநேகம் எதிரிகள் வந்தாங்க. அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார், கடற்கரை மணலத்தனையான ஜனங்க அந்த தேசத்துக்கு விரோதமா, யோசபாத் ராஜாவுக்கு விரோதமா வந்தாங்க. அந்த நாட்டை எப்படியாவது சிறைப்பிடிக்கணும், அவங்கள வரி செலுத்த வைக்கணும், அடிமைப்படுத்தணும்னு சொல்லி அநேகம் எதிரிகள் வந்து அவங்க யாருமே வெளியில போக முடியாத அளவுக்கு அந்த பட்டணத்தை சுத்தி முற்றுகை போட்டாங்க. யோசபாத் ராஜாவுடைய படை பலத்தை விட அவங்க படை பலம் பல மடங்கு பெருசு. இதே மனுஷிகமா நம்ம காலகட்டங்கள்ல இப்படி ஒரு சூழ்நிலை வந்தா ஒரு ராஜா என்ன செய்வாங்க? பக்கத்து நாட்டுடைய ராஜாவுடைய உதவியை தேடுவாங்க, அல்லது பெரிய பலம் பொருந்திய ராஜாவுடைய உதவியை தேடுவாங்க. அதுவும் இல்லையா, அந்த எதிரிகளை வந்து அவங்களுடைய காலில் விழுந்துட்டு வருஷ வருஷம் நான் இவ்வளோ வரி செலுத்துறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லி கெஞ்சுவாங்க. தேவஜனமே, ஆனால் அந்த யோசபாத் கர்த்தர் மேல அதிக விசுவாசத்தோட அவர் செய்த காரியத்தை வாசிக்கலாம். இரண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான்.
அதற்கு பிறகு நீங்க தொடர்ந்து வாசிச்சீங்கன்னா பாடகர் குழுக்களை நிறுத்தி அவர் பாடல்களை பாட வைக்கிறார். ஆண்டவருடைய உடன்படிக்கை எடுத்து எல்லா ஜனங்களுடைய காதுகள் கேட்க நியாயப்பிரமாணங்களை எடுத்து வாசிக்கிறார். பாடகர் குழுக்களை நிறுத்தி பாடல்களை பாட வைக்கிறார். தேவஜனமே, விசுவாசம் அப்படிங்கிறது நம்ம தனிப்பட்ட முறையில் ஆண்டவர்கிட்ட காட்டுகிறது வேற, எல்லா ஜனங்களுக்கும் முன்னாடி காட்டுறது வேற. இப்போ இந்த சம்பவம் ஒட்டுமொத்த தேசத்துக்கும் தெரியும். அப்போ அந்த ஜனங்க அந்த ராஜாவுக்கு விரோதமாக என்ன பேசியிருப்பாங்க? இந்த ராஜாவுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா? இந்த தேசத்தை சுற்றிலும் எதிரிகள் பயங்கரமாக வந்து முற்றுகை போட்டாங்க. ஆனால் ராஜா இப்போ என்ன செய்கிறாரு? பாடகர் குழுக்களை நிறுத்த வச்சு பாடிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த ராஜாவுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருச்சா? இவருக்கு என்னாச்சு? வாசிக்க வேண்டியதுதான்ப்பா, அதுக்கு நீ இப்படியா? சுற்றிலும் எதிரிகள் இருக்காங்க. இந்த சூழ்நிலையில பாடலை பாட யாருனால முடியும்?
பாடலை பாடுறாங்க, நியாயப்பிரமாணங்களை வாசிக்கிறாங்க, உபவாசம் பண்றாங்க, ஜெபம் பண்றாங்க, ஆண்டவர்கிட்ட உடன்படிக்கை செய்றாங்க. ஆண்டவரே நீங்க தான் எங்க தேவன், நாங்க பாவங்கள்ல இருந்து மனம் திரும்புறோம், உங்களை தேடுற ஆண்டவரே நீங்க தான் எங்களுக்கு உதவி செய்யணும். ஜெபிக்கிறாங்க. அந்த விசுவாசத்தை கனம் பண்ணினார். நடந்தது என்ன? ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசிங்க.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
அந்த தேசத்துடைய ஜனங்கள் எல்லாம் ராஜாவை இவ்வளவு நேரம் இவருக்கு என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கிறாரு, பைத்தியமா, இவருடைய ராஜ்யத்துக்கு கீழே நாம இருக்கிறோம்னு சொல்லி ஒரு வேளை முறுமுறுத்திருக்கலாம், பரியாசம் பண்ணியிருக்கலாம். ஆனா தேவன் யோசபாத் ராஜாவுடைய விசுவாசத்தை கனம் பண்ணி இவங்க பாடல்களை பாடி துதி செய்யும் பொழுது தேவன் அந்த எதிரிகளுக்குள்ள ஒருவருக்கு விரோதமா ஒருவரை எழும்ப பண்ணி அவர்களவே வெட்டி சாய்த்து எல்லாரும் விழுந்து போனார்கள், எல்லாம் மரித்து போனாங்க, ஒருவராகிலும் தப்பவில்லை. தொடர்ந்து இருபத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதிருந்தது. மூன்று நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது.
ஆபரணங்கள், வஸ்திரங்கள் மூணு நாளா கொள்ளையிட்டு இருக்காங்க. ஒருத்தர் இல்லைங்க, முழு தேசமே போயிருச்சாங்க. போய் மூன்று நாட்களா கொள்ளையிட்டு இருக்காங்க. இது விஞ்ஞானத்திலையும் நடக்காத ஒரு விஷயம், எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலினாலையும் முடியாத ஒரு விஷயம். தேவஜனமே, நம்மளோட வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இப்படிதான் பயமுறுத்தலாம். டாக்டர்கள் முடியாதுன்னு சொல்லுவாங்க, வக்கீல் முடியாதுன்னு சொல்லலாம், ஜட்ஜே முடியாதுன்னு சொல்லலாம், கவர்மெண்ட் முடியாதுன்னு சொல்லலாம். ஆனால் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய பாதத்தை பிடிக்கும்போது அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நீங்களும் சும்மா இருப்பீர்கள். யுத்தம் கர்த்தருடையது. தேவஜனமே, உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். எனக்கு அநேக தாய் தகப்பன்மார், என் பிள்ளை ரட்சிக்கப்படலை, என் பையன் ரட்சிக்கப்படலை, பாவத்தில் இருக்கிறான்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் போடுறீங்க. தேவஜனமே, உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். உங்கள் பிள்ளைகளுக்காக தாய் தகப்பனாகிய நீங்கள் கண்ணீரோட உபவாசம் பண்ணி ஜெபிங்க. நிச்சயமாகவே நான் சொல்லுகிறேன், வரக்கூடிய நாட்களில் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான மாற்றத்தை பார்ப்பீங்க. கணவன்மார் குடிக்கிறாங்களா, பாவத்தில் இருக்கிறாங்களா, மனைவிமார்கள் உபவாசம் பண்ணி ஜெபிங்க. கடன் பிரச்சனையா, சரீர பலவீனமா, குடும்பத்தில் போராட்டமா, உபவாசம் பண்ணி ஜெபிங்க. தேவன் அந்தரங்கத்தில் பார்க்கிற ஆண்டவர் உங்களுக்கு வெளியரங்கமான பலனை கொடுத்து அநேகருக்கு முன்பாக உங்களை சாட்சியுள்ள ஜீவியத்தை வாழ செய்வார். தேவஜனமே, உபவாசங்கிறது கர்த்தரால் ஏற்படுத்தப்பட்டது, கர்த்தரால் நிராகரிக்கப்படாதது.
ஜெபம் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதங்களை தேவன் கொண்டு வருவார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, நன்றியோடு கூட துதிக்கிறோம். எங்க வாழ்க்கையில போராட்டம் பிரச்சனைன்னு சொல்லி யார் யாரையோ நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். தகப்பனே, அரைக்கதவை பூட்டி உபவாசத்தோட எங்களை தகப்பனே தாழ்த்தி ஜெபம் பண்ணும் பொழுது, உங்களை நோக்கி பார்க்கும் பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற ஆண்டவர் நிச்சயமாகவே வெளியரங்கமான பதில்களை கொடுக்குறீங்கப்பா. தகப்பனே, உங்களை விட்டுட்டு உலகத்தை தேடிக்கொண்டு இருந்திருக்கலாம். தயவா எங்களை மன்னிங்கப்பா. இந்த தெய்வ செய்தி பார்க்குற ஜனங்களுடைய வாழ்க்கையில உபவாசம், ஜெபம், விசுவாசம் தகப்பனே பெருகட்டும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் தகப்பனே யோசபாத்துடைய வாழ்க்கையில செய்த நன்மை ஏராளமாய் இவர்களுடைய வாழ்க்கையிலையும் உண்டாகட்டும். ஆசீர்வாதங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.